பாபுராயன்பேட்டை ஶ்ரீவிஜயவரதறராஜர் ஆலய பாலாலயம். பாலாலய நாள் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் 7:30 முதல் 9 மணி வரை. குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மிருக சீரிடம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய பௌர்ணமி நன்னாளில் காலை 7:30 முதல் 9 மணி அளவில் மகர லக்கணத்தில் ஸ்ரீ விஜயவரதராஜர் ஆலய புனருத்தாரண பாலாலயம் நடைபெற்று சம்புரோஷணத்திற்கான திருப்பணி துவங்க இருப்பதால் பக்தர்கள் கலந்து கொள்ள வேண்டுகிறோம். ஆலய பாலாலய கைங்கரியம் நம் நித்தியமும் கைங்கரியம் சார்பாக நடைபெற உள்ளதே பெருமாள் அனுக்கிரகமும் பெரியவா அனுக்கிரகமே. பெருமாள் அனுக்கிரகத்துடன் ஆலயம் வெகு விரைவாக பணிகள் முடிவுற்று சம்புரோஷணம் நடைபெற்று வரதராஜரின் அனுக்கிரகத்தை பெறுவோம். ஸ்ரீ வரதராஜரின் அற்புதம். ஆம், இது வரதரின் அற்புதம் என்றே சொல்ல வேண்டும். கடந்த 2019ஆம் ஆண்டு நித்திய பூஜைக்காக நம் நித்தியமும் கைங்கரியம் சார்பாக லகு சம்புரோஷணம் செய்தோம். தற்போது அதே மாதத்தில் அதே நாளில் வரதர் தன் ஆலய பாலாலயத்தையும் செய்வித்து கொள்வது அவரின் அற்புதமின்றி வேறு என்ன சொல்வது? 2019இல் நடந்த லகு சம்புரோஷண பத்திரிகை. ஸ்ரீ விஜய வரதராஜர் ஆலயத்தில் வரும் ஸ்ரீ விகாரி வருஷம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி 15/12/2019 ஞாயிற்றுக்கிழமை பூசம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நன்னாளில் காலை 11 முதல் 12 மணியளவில் கும்ப லக்கணத்தில் லகு சம்புரோஷணம் நடைபெற உள்ளது. இதன் மூலம் வரதர் நம் அனைவருக்கும் உணர்த்துவது ஒன்றே, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது எப்போது நடக்குமோ அது அப்போது நடந்தே தீரும். எல்லாம் வரதர் செயலே, நம்மால் எதுவும் நடக்கவில்லை என்பதே உறுதி என்றும் ஸ்ரீ வரதராஜரின் அனுக்கிரகத்தை மட்டும் நாம் வேண்டி நம் கைங்கரியத்தை செய்வதே நம் பாக்கியம். ஆலய பாலாலய கைங்கரியத்தில் பங்கெடுக்க விரும்பும் நித்தியமும் கைங்கரிய உறுப்பினர்கள் தொடர்பு கொள்ளவும். பாலாலயம் நாள் 15/12/2024.
நித்தியமும் கைங்கரியம் ஸ்ரீ மகாபெரியவா nithyakaikaryam trust, Trichy, Chennai. Phone 9159174455. நன்றி, வணக்கம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.